Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம வந்து பார்ட் தேர்ட்டி ஃபைவ் அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வாழன்னு பேசும் சாப்டர்கள் போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் இந்த அமெரிக்கன் அந்த ஃப்ரண்டியர் கில்ல சேர்ந்த அவன் தான் வந்து பேசிகிட்டு இருக்கான். அந்த சிலுக்கு கட்ட அவளை நம்ம சிலுக்குன்னு வச்சுக்கலாம் கைஸ். இந்த மாதிரி வந்து என் கூட சேரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது வந்து அவனை வந்து பின்னாடி தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அவன் இருந்துட்டு அவன் வந்து டீசெண்டாக தான் பேசிகிட்டு இருப்பாள். நீ வந்து நான் ஓகே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணுவேன்னு நினச்சியா? நீ வந்து என்ன நினச்சிட்டு இருக்கிற என்னை பற்றி? எங்களுக்கும் ஒரு டிக்னிட்டி இருக்குது. இந்த இந்த இப்போ ஈசாக்கு இருக்கான், ஈசாக்கு இருக்கிற நிலமையில வந்து நாங்கள் இருந்தால் நீங்களும் இதே ட்ரிக்ஸ் தானே யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் இருந்துட்டு ஆமாம் நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் வந்து வெளிநாட்டு ஃபாரினர்கிட்ட வந்து இந்த மாதிரி ப்ரீசியஸான போகிறது வந்து வேஸ்ட்டு, அதனால் வந்து என் கூட வந்து ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த சிலுக்கு இருந்துட்டு நீ வந்து நீ சொன்னதை வந்து நான் வந்து சொல்லி நினச்சிட்றேன், நான் வந்து இதை மறந்துடுறேன், இந்த மாதிரி வந்து கீழ்த்தனமான புத்தியோட வந்து திரும்ப வந்து என்னை வந்து பார்க்காத அப்படின்னு சொல்லி சிலுக்கு வந்து அவளை தாட்டி விட்டுருவான். அப்படி போக சொல்லி பேசிகிட்டு இருப்பான். அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிற டைமை அவனை வந்து குறைச்சி வந்து மதிப்பிடாத அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து இவங்க வந்து செகண்ட் டஞ்சன் கிளியர் ஆயிடுது, அதாவது செகண்ட் ஃப்ளோர். அப்படி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எல்லாத்துக்குமே ஷாக்கு. ஏன்னா எல்லா கில்டுமே வந்து இந்த அட்டாக் பண்ணுறதுக்கே போகல. இந்த மாதிரி வந்து எர்த் டேர்ட்டில் வந்து டிஃபீட் பண்ணிட்டாங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் வந்து தேர்ட் ஃப்ளோருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வருது. எல்லோரும் பார்த்துட்டு யாரா அந்த வேலையை பண்ணானுங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பானுங்க. இப்போது சீன் அப்படியே அங்கே கட்டி ஹீரோ கட்ட போகுது. ஹீரோ தான் அந்த மாதிரி வந்து அந்த அந்த எர்த் டேர்ட்டில் வந்து ஹீரோ தான் வந்து இந்த மாதிரி போட்டு தள்ளியிருப்பார். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு சரி ஜின்னா நம்ம தேர்ட் ஃப்ளோருக்கு போகலாமா அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்துட்டு அவனோட இன்ஃபென்டரிலேருந்து சாக்லேட் எடுத்து சாப்பிட்டே பேசிகிட்டு இருப்பான். நீ என்னடா நினச்சிட்டு இருக்க, காலையிலேருந்து வந்து என்னை போட்டு அப்யூஸ் பண்ணிகிட்டு இருக்க நீ, இதோட வந்து மூணு தடவை வந்து என்னோடய இம்மார்டல் பாடி வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன், எந்த அளவுக்கு வந்து நீ என்னை போட்டு வேலை வாங்கினி இதுலேயே நீ நல்லா புரிஞ்சு புரிஞ்சு ஹீரோ கிட்ட பேசிகிட்டு இருக்கு. இப்போ எல்லாருமே வந்து கேதர் ஆகி இப்போ தேர்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த டோர் மாதிரி ஓப்பன் ஆகி இப்போ எல்லாருமே வந்து தேர்ட் ஃப்ளோருக்கு வந்து போயிடுவாங்க. அப்படி போனதுக்கப்புறம் இருந்துட்டு எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஏப்பா யாருப்பா அந்த செகண்ட் ஃப்ளோர் வந்து கிளியர் பண்ணுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சிலுக்கும் அங்கே தான் இருப்பா. சிலுக்கு அந்த ஃப்ர ஃப்ரண்ட் ஏக்கிள் அந்த மாஸ்டர் ரெண்டு பேருமே அங்கே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஹீரோ வருவார். அப்படி பார்த்துட்டு இங்கே பாருடா ஈசாக் போகிறான், இவன் வந்து இந்த மாதிரி தேர்ட் ஃப்ளோர் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு போகிறான்னு நினைக்கிற சொல்லும்போது ஹீரோ வந்து அங்கே தனியாக போவார். அந்த இடம் ஃபுல்லாமே வந்து ஒரு மிஸ்டாக தான் இருக்கும், நல்லா ஒரு பனி பனி படுறது தான் இருக்கும். அந்த பனியில் வந்து ஹீரோவுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருது, இந்த மாதிரி இந்த மிஸ்ட்டில் வந்து பாய்சன் கலந்துருக்குது, அதனால வந்து எல்லாருமே அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லும்போது ஹீரோவுக்கு வந்து அந்த பிளட் பாய்சன் கிங் பவர் இருக்கும்ல ஸ்கில், அது மூலம் வந்து ஹீரோ வந்து அந்த பாய்சனுமே அஃபெக்ட் பண்ணாது. அப்புறம் ஜின்னா கட்டையும் வந்து அது அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா ஜின்னா கட்டை வந்து இந்த மாதிரி ரிங் ஆஃப் லேண்ட்ஸ்லாட்னு சொல்ல போகிற அந்த ரிங் இருக்கும். அது வந்து இம்பியூரான எல்லாத்தையும் வந்து கேன்சல் பண்ணுறங்காட்டி இப்போ ஹீரோ ஜின்னா ரெண்டு பேரும் மட்டுமே தான் வந்து இந்த மிஸ்ட் பாய்சன் மிஸ்ட்டில் வந்து சர்வை பண்ணுறாங்க. அவங்களுக்கு எந்த சின்ன டேமேஜ் ஆகலை. ஆனால் அங்கே இருக்கிற மற்ற கில்டு மெம்பர்ஸ், அப்புறம் இந்த சிலுக்கு, அப்புறம் அந்த அமெரிக்கன் கில்டுக்காரன் இவனுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாய்சன் வந்து ஏறுது. அப்போ இவ இருந்துட்டு இந்த மாதிரி இன்வென்ட்ரிக்குள்ளே கை விட்டு ஆன்டிடோட் எடுத்து குடிப்பா. இது வந்து ஒரு டெம்பரவரியாக வந்து அவளோட பாய்சனை வந்து உடம்புல பரவாமல் வந்து தடுத்து நிறுத்திட்டு இருக்கும். அது டெம்பரவரியாக தான். அவள் வந்துட்டு பார்த்துட்டு என்னால் என்னால் நம்பவே முடியல, நல்ல வேளை நான் வந்து இது எல்லாத்துக்கும் முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சேன், இல்லைனா வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருக்கும். ஆனால் எது எப்படி பார்த்தாலுமே வந்து என்னால் வந்து இது பாதி நாள் டாக் பிடிக்கிற அளவுக்கு தான் வந்து என்கிட்ட வந்து ஆன்டிடோட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்து அந்த அமெரிக்கன்காரன் வந்து அங்கே வருவான். வந்துட்டு அவனும் சொல்கிறான், இந்த மாதிரி எங்கள் கில்ட்லேயுமே வந்து பாதி நாளுக்கு தேவைப்படுற ஆன்டிடோட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சிலுக்கு கிட்ட சொல்ல, அப்புறம் அவன் வந்துட்டு வா சிலுக்கு, என்ன என்ன நினச்சிட்டு இருக்க, வா நம்ம வந்து சேர்ந்து அவனை போட்டு தள்ளிடலாம், நம்ம அதிகமாக கான்ட்ரிபியூஷன் பண்ணால் அவனுக்கு வந்து இந்த ப்ரைஸ் போகாமல் தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அவள் இருந்துட்டு அந்த சிலுக்கு இருந்துட்டு சரி விடு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஜாயின் பண்ணிடுவா. இவ வந்து ஒரு வேண்டா வெறுப்போடு தான் ஜாயின் பண்ணுவாள் அந்த சிலுக்கு. அவள் வந்து ஒரு எக்ஸ்டெண்டுக்கு போக மாட்டான். மற்றவங்களாம் ஹீரோவோட இது வரைக்கும் போகிறவங்க எல்லாருமே ஒரு எக்ஸ்டெண்டுக்கு போயிருப்பாங்க. விட்ரையில் இவ வந்து அந்த மாதிரி போகாமல் இவளுக்கு கொஞ்சம் வந்து அந்த மாதிரி தோணுது, இது வந்து வாய்ப்பு என்னோட ப்ரீஷியஸான ஒரு எங்கள் கில்லுக்கு சொந்தமான லெஜெண்டரி ஐட்டம் வந்து அவனுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரு இதில் தான் வந்து அவள் வந்து அவங்க கூட கூட்டு சேருவாள். அப்படி கூட்டு சேர்ந்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஹீரோ வந்து ஏற்கனவே அந்த ஃபீல்டுக்கு போயிருப்பார். அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே ஏற்க அங்கே வந்து ஒரு தலை முண்டை வந்து கையில் வந்து தலையோடு சுற்றிக்கிட்டு இருக்க, கையில் வந்து தலை எடுத்துகிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறது வந்து காட்டுறாங்க. அது வந்து ஒரு ஸ்கெல்டன், அதாவது சோட்டா பீமில் வர்ற சூனியக்காரி மாரி இருக்குது அது பார்க்குறக்கு. அவனுக்கு வந்து அந்த எலும்பு கூட போட்டு தள்ளுறதுக்கு வந்து ஹீரோ ஜின்னா வந்து ரெடியாக இருக்குது. அது வந்து ஹீரோ சமனிங் பண்ணுற மாதிரி அதுவும் வந்து இருக்கிற எல்லா ஸ்கெல்டன் சோல்ஜரும் வந்து சமன் பண்ணி விட்டுருது. இந்த ஜின்னா பார்த்துட்டு எப்பா இது வேறு இப்போ வந்துக்கிட்டு இருக்குது, நம்ம தான் வேறு ஃபஸ்ட்டு வந்திருக்கிறோம், என்ன பண்ணலாம், நம்ம வந்து அடிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இல்லை வெயிட் பண்ணு, நமக்கு வந்து அவனுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜில் இருக்குன்னு சொல்லி அவனுக்கு நினைக்கிறானுங்க. அந்த பாய்சன் வந்து நம்ம உடம்புல வந்து ஏறுது, அது மூலம் வந்து நம்ம சீக்கிரமாக இந்த பேட்டில் கிரவுண்ட் விட்டு வருவோம்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து அதுக்கான வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச கணக்குப்படி அவங்ககிட்ட ஒரு அரை நாள் இல்லை மீறி மீறி போனால் ஒரு ஒரு நாளுக்கு தேவையான ஆன்டிடோட்டு தான் அவங்ககிட்ட இருக்கும். நம்ம அது வரைக்கும் டைமை இழுத்துட்டு போகலாம். அந்த ஸ்டாஃபும் சரி அந்த ரிங்கும் சரி அவங்களே வந்து என்கிட்ட கொடுப்பாங்கன்னு சொல்லி ஹீரோ மனசில் நினச்சிட்டு இருப்பார். இப்படி நினச்சிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்து அதை போய் அட்டாக் பண்ணிகிட்டு இருப்பான். ஹீரோ வந்து தூரத்துல நின்னு அதை பார்த்துட்டு இருப்பார். இப்போ சீனன் கட்டாயி ஹீரோவுக்கு வந்து அடுத்த இதுலேயே வந்து இந்த ஃப்ரண்ட் டயரில் அந்த அவன் வந்து இந்த மாதிரி நான் போய் பார்த்து நான் வந்து டக்குன்னு முடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனும் வந்திருப்பான். அவன் என்ன ஆனானே தெரில. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரங்கள் போகுது.
அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அன்கான்சியஸ் ஆகி மயங்கி மயங்கி விழுக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அவங்களோட பாடி வந்து அந்த எஃபெக்டை தாங்க முடியாமல் எல்லாருமே வந்து கீழே விழுந்துட்டு இருக்காங்க. இவர் இருந்துட்டு பார்த்துட்டு அடச்சா அந்த பரதேசி என்ன பண்ணா அப்படி பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சிலுக்கு யோசிச்சுட்டு இருக்க. அதே சமயத்தில் வந்து ஹீரோ வர்றாரு அங்கே அந்த இடத்துக்கு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் இருந்துட்டு ஏன் இங்கே பாருப்பா ஈசாக்கு வர்றான் அப்படின்னா அவன் பேட்டில் கிரவுண்டை வந்து விட்டுட்டு வந்துட்டான், இப்போ நம்ம சான்சஸ் அப்படின்னு சொல்லி இந்த சிலுக்கு வந்து பே ஸ்பீச் கொடுத்துட்ருப்பா. ஈசாக்கு நீ வந்துட்ட விடு நான் பார்த்துக்கிறேன், நீ இதுக்கு மேலே வந்து கான்ட்ரிபியூஷன் வந்து உனக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு என்ன சிலுக்கு பேசிக்கிட்டு இருக்க, நான் வந்து இந்த ஃப்ரண்ட் டயர்காரன் வந்து லூசுத்தனமாக வந்து அங்கே மயங்கி விழுந்து கிடந்தான், அவன் சாக வேணாம்னு சொல்லி கொண்டு வந்து விட்டுட்டு போகிறதுக்கு தான் வந்தான் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க. அதுக்கு சிலுக்கு இருந்துட்டு என்ன விளையாடுறியா, நீ வந்து பேட்டில் கிரவுண்டுன்னு திரும்ப வந்துட்ட அப்படின்னா வந்து நீ வந்து விட்டு கொடுத்துட்டு இருந்தா அர்த்தம், இப்போ நாங்கள் போய் அட்டாக் பண்ணுறதுக்கான சமயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு இரு சிலுக்கு எனக்கு உன்னோட ஆர்வம் புரியுது, ஆனால் உன்னோட காம்ரேட்ஸ் நிலமை அவங்களோட லைஃப்பை பற்றி யோசிச்சு பார்த்தியா, அவங்க மட்டும் இல்லை நிறைய கில்டு மெம்பர்ஸ் இருக்காங்க, நீ அவங்களோட லைஃப் வந்து பெட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க. அதுக்கு அந்த சிலுக்கு வந்துட்டு ஆமாம் நீ தானே அதுக்கு ஒத்துக்கிட்ட, இவ்வளோ ஏன் எல்லாத்துக்கும் ஒரே கண்டிஷன் தான், உன்னோட உடம்புலேயும் தானே பாய்சன் ஏறுது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு என் உடம்புல ஏறுது நீ எங்கேயும் சிலுக்கு பார்த்த, என் உடம்புல ஏறவே கிடையாது, எனக்கு வந்து அந்த பாய்சன் வந்து அஃபெக்டே ஆகாது அப்படின்னு சொல்லும்போது அந்த சிலுக்கு வந்துட்டு அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோ வந்துட்டு என்னை எப்படி எல்லோரும் ஃபேமஸ்ன்னு சொல்லி எதனால நான் ஃபேமஸ் ஆனங்கிற விஷயத்தையே மறந்துட்டியா, நான் இந்த மாதிரி ரெட் நீடில் ஸ்னேக்கை வந்து கொன்னங்காட்டி தான் வந்து எனக்கு வந்து அந்த ஃபேமஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெட் நீடில் ஸ்னேக் ஹண்டர்னு எனக்கு ஒரு பேரே கிடச்சிது, அதுக்கிட்ட வர பாய்சனே என்னை ஒன்றும் பண்ண முடியாது, இந்த மாதிரி மிஸ்ட்டு மூலம் வர்ற பாய்சன் வந்து என்னை என்ன பண்ணிடும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து இப்போது ஹீரோ பக்கம் வந்து திரும்புகிறாங்க, அதாவது ஹீரோக்கு சப்போர்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லோரும் இருந்துட்டு ஆமாம் ஈசாக் சொல்கிறது உண்மை தான், இந்த சிலுக்கு தான் வந்து இந்த மாதிரி பெட் பண்ணி வந்து எல்லாத்தையுமே வந்து கெடுத்து விட்டுட்டு இருக்கா, அவள் வந்து எல்லாத்தோட லைஃபுமே வந்து ஒரு விளையாட்டு ஒரு பொருளுக்காக வந்து பணயம் வச்சிட்ருக்கா, இப்படியே போயிட்டு இருந்தால் வந்து ஏற்கனவே கொஞ்சம் ஆட்டிடியூட்டு தான் இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா நம்ம யாருனாலுமே வந்து உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு சிலுக்கு பார்த்துட்டு சரி சொல்லு சிலுக்கு இப்போ நீ என்ன பண்ணலான்ட்டு உத்தேசம் அப்படின்னு சொல்லும்போது அவ இருந்துட்டு கம்முன்னு இருக்கிறான். ஏன்னா எல்லா கில்டுமே வந்து இப்போ சிலுக்குக்கு ஆப்போசிட்டாக திரும்பிட்டாங்க. இப்போ இவ தான் பண்ணினது தப்புங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவ வந்து பெட் பண்ணங்காட்டி தான் வந்து இந்த மாதிரி டிலே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி அந்தளவுக்கு திருப்பி விட்டுருவார் ஹீரோ. எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்கும்போது இவர் வந்துட்டு வாய்ப்பே இல்லை இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு சரி சிலுக்கு நீ வந்து அந்த ஸ்டாஃபையும் ரிங்கையும் எங்கிட்ட கொடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்துட்டு ச்சே நான் இன்னும் இது முடியவே இல்லை அதுக்குள்ளேயே வந்து இவன் அட்வான்ஸாக அதை கேட்குறானா அப்படின்னு சொல்லி இவன் சொல்லிகிட்டு இருக்க இப்போ அது வந்து ஹீரோ வாங்கிட்டு போயிடுவான் அந்த ஸ்டாஃபையும் ரிங்கையும்.
அதுக்கப்புறம் அங்கே இவன் ஜின்னா வந்து அங்கே கதறிட்டு இருப்பான். எல்லாத்தையுமே வந்து அடித்து அவன்கிட்ட ஸ்டாமினாவே இல்லை. இந்த ஈஷா இந்த கிம்மு பையன் வேற போயிட்டான், எங்கே போய் தொலைச்சான்னு தெரில, சீக்கிரமாக வந்துடுறா கிம்மு அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்டு இருக்கும்போதே வந்து ஹீரோ வந்து வர்றாரு. நல்ல வேலை பண்ண ஜின்னா, இவ்வளோ நாள் நீ தாக்கு பிடிச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு வந்து தொலைச்சிட்டியாடா, எதுக்குடா இவ்வளோ மணி நேரம் பண்ணி தொலைச்ச அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து அந்த ஸ்டாஃபு அப்புறம் அந்த ரிங்கையும் வந்து சேர்த்து யூஸ் பண்ணுறங்காட்டி வந்து ஹீரோவோட மேஜிக் மானம் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகிடுது. அப்படி இன்க்ரீஸ் ஆனோன்னு வந்துட்டு ஏய் நீ அந்த ஸ்டாஃப் எப்படி உனக்கு கிடச்சி, இது வந்து நான் அட்வான்ஸாக வாங்கிட்டேன் என்னோடய வின்னிங் மூலமாக அப்படின்னு சொல்லும்போது சரி அதை வச்சு மட்டுமே இந்த ஸ்கெல்டனை வந்து தோக்கடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு அவர் நிறைய ஸ்கெல்டனை வந்து சமன் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் கோலமாக சமன் பண்ணுறாரு. ஏன்னா ஹீரோவுக்கு வந்து கண்டிஷன் என்னென்னா வந்து இந்த மாதிரி சமன் பண்ணோன்னா அதுக்கு மானதான் தேவைப்படும். இந்த ரெ கிங்கும் அந்த அந்த ஆர்த்தர் ஸ்ட்ரிங்கும் அப்புறம் அந்த ஸ்டாஃப் மூலம் வந்து ஹீரோவோட மானா வந்து வேறு லெவலாக இன்க்ரீஸ் ஆயிரும். ஆனால் வந்து ஹீரோ வந்து ஜாஸ்தியாக வந்து எல்லாத்தையுமே சமன் பண்ணி விட்றாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த நெக்லஸ் வந்து அதோட பவர் ஆட் பண்ணி விட்றாரு. இப்போ அந்த சமனிங்கான எல்லா ஸ்கெல்டன்ஸுக்குமே வந்து ஏற்கனவே அது எல்லாமே வந்து ஹை ரேங்கிங் பிளேயர்ஸ் அளவுக்கு ஸ்கில்ஃபுல் தான். அது மட்டும் இல்லாமல் ஹீரோ வந்து ஒரு பஃப் எஃபெக்ட் மாதிரி இது எல்லாத்துக்குமே ஈக்குவலாக போகிற மாதிரி கொடுக்காரு. இப்போ ஹீரோ கிட்ட வந்து மேஜிக்கு ஸ்கெல்டனு, அப்புறம் ஹீரோ கிட்ட ஸ்கெல்டன் நைட் இருக்கும், அப்புறம் கோலம் இருக்கும். இத்தனை நேரத்தை வச்சு ஸ்கில்லு ஹீரோ வந்து நின்றுட்டு இருப்பார். இப்போ என்ன சொல்கிற ஜின்னா, இப்போ நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதோடய இந்த பாட்டு முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். Bye guys.